TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
Coimbatore மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாட்டில் 2026க்கான சட்டமன்ற தேர்தலுக்கான களப்பணிகள் தொடங்கிவிட்டன. அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றாக மாநில வலம் வர தொடங்கியிருக்கிறார்கள், நகர வலம் வர தொடங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து குறிப்பாக பல்வேறு செயல்பாடுகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது தற்பொழுது தேர்தல் களப்பணியில் முன்னணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மூன்று கட்சிகள் மிக பிரதானமாக, நான்காவது கட்சியாக ஒன்று இருந்தது, அது தற்போது சற்று தடைபட்டிருக்கிறது. என்ன எந்த கட்சி என்று உங்களுக்கு புரியும். முதலில் தற்பொழுது களத்தில் செயலாற்றிக் கொண்டிருப்பது அது முழுக்க முழுக்க மாநிலம் முழுவதும் கிட்டத்தட்ட 243 தொகுதிகளில் 150 தொகுதிகளுக்கு மேலாக பயணம் செய்திருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர், அதாவது சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளருமான எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள். அதே போல திமுக தொடர்ந்து தங்களுடைய அத்தனை படைகளையும் வைத்து தற்போது தேர்தலுக்கான பணிகளை தொடங்கியிருக்கிறது. ஆனால் இன்னும் அவர்கள் பரப்புரைக்கு செல்லவில்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman தொடர்ந்து மக்களை அனைத்து பிரச்சனைகளுக்கும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உடன் இருக்கிறார். தொடர்ந்து மாடுகளுக்கான உயிரினங்களுக்கான மாநாடு, மலைகளுக்கான மாநாடு, அதே போல கடலுக்கான மாநாடு, நீருக்கான மாநாடு என்று பல்வேறு செயல்பாடுகளை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக வீரப்பன் அவர்கள் பற்றியெல்லாம் வந்து ஒரு எதிர்மறையான கருத்துக்களை இங்கே பரப்பி வைத்திருந்தார்கள். ஆனால் அவர் வந்து தமிழ் இனத்திற்கான மிக முக்கிய ஒரு ஆளுமையாக பார்க்கப்பட்டு அவருடைய நினைவு நாளில் சென்று அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் seeman அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். பல்வேறு மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து இருக்கிறார். தமிழ் தமிழருக்கான ஒரு தொடர் குரலாக தமிழ்நாட்டில் ஒலித்துக் கொண்டிருக்கிறார் அவர். vijay அவர்கள் வந்து தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கினாங்க. 2 வாரங்கள் நல்லபடியாக சென்றது. மூன்றாவது வாரத்தில் இந்த கரூரில் ஏற்பட்ட அந்த நெரிசல், அதனால் ஏற்பட்ட 41 பேர் பலி என்பது சற்று அவருடைய பயணத்திற்கு தடையாக இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு களம்தான் தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கிறது. இதற்கிடையில் அதிமுக திமுக என்பது கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றன. நாம் தமிழர் கட்சி கூட்டணி அமைக்காமல் தன்னந்தனியாக தான் அது போட்டியிடுகிறது. அது ஒரு விழுக்காட்டிலிருந்து 8 விழுக்காடு தாண்டி இருக்கிறது தற்பொழுது நாம் பார்க்கிறோம். மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இப்படிப்பட்ட நிலையில கூட்டணி அமைத்து அதிமுக திமுக கூட்டணி என்பதுதான் தற்பொழுது சட்டமன்றத்தில் நேர் எதிர் கூட்டணிகளாக மோதிக்கொண்டிருக்கின்றன. மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. vijay மீண்டும் அந்த பரப்புரையை தொடங்கி, என விஜய்க்கு நிறைய பணிகள் இருக்கின்றன. இன்னும் 6 மாத காலத்திற்குள் 234 தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை தேர்வு செய்ய வேண்டும். அவர் மீண்டும் பரப்புரைக்கு போக வேண்டும் என ஏராளமான பணிகள் உள்ள நிலையில இப்படிப்பட்ட ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக தற்பொழுது களத்தில் 3 கட்சிகள், 2 கூட்டணி கட்சிகள், ஒரு நாம் தமிழர் கட்சி ஆகியவை களத்தில் வந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றன. இதுல கடந்த இப்ப சட்டமன்ற கூட்டத்தொடர் 2-3 நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் தொடங்கியது. தொடக்கத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தற்பொழுது இறங்கி அரசியல் களமாட தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் அந்த நெரிசலில் பலியான 41 பேருக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது சட்டமன்றத்தில். அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு பட்டையை வந்து இடது கையில் அணிந்து கொண்டு அதிமுக தொண்டர்கள் வந்தாங்க. அதற்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்னிகள் ஜாக்கிரதை என்கிற ஒரு ஸ்டிக்கரோட ஒரு படத்தோடு அவர்கள் சட்டமன்றத்திற்கு வந்தாங்க. மூன்றாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டுக்கடை அல்வா என்று திமுகனுடைய ஒரு இருட்டுக்கடை அல்வாங்கிறது தெரியும் உங்களுக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. நெல்லையில வந்து மிக பிரபலமான ஒரு அல்வா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் அந்த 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 அட்டைப்பட்டியில் உருட்டுக்கடை அல்வா என்றும் உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாதது போல ஒரு காலி டப்பாவாக கொடுத்து அது ஒரு பரப்புரை மேற்கொண்டார்கள். இந்த 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை 4.5 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக திமுக அரசு கொடுத்தது. ஆனால் அவற்றில் அவர்கள் பாதிக்கு கூட பாதி வாக்குறுதிகள் கூட நிறைவேற்றவில்லை என்கிற குற்றச்சாட்டை தொடர்ந்து அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தொலைக்காட்சி நியூஸ் டே தொலைக்காட்சியில் தொடர்ந்து ஒளிபரப்பிட்டு இருக்காங்க. இன்று அதை உருட்டுக்கடை அல்வா என்பதாக தற்பொழுது ஒரு பரப்புரை மேற்கொண்டு வராங்க. ஆக ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக அதிமுக திமுக அரசு குறித்த தங்களது பரப்புரைகளை முன்வைக்கிறது. திமுகவும் அதற்கு பதிலடி தர முயற்சிக்கிறது. ஆனால் இது என்னன்னா கெடுவாய்ப்பாக திமுக இந்த கரூர் நிகழ்வு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளில் அவர்கள் வெளியே வந்து உறுதியாக நாங்கள் இல்லை இல்லை இப்படியெல்லாம் செய்யவில்லை, எங்கள் மீது அதிமுக பொய் பரப்புகிறது என்று சொல்ல முடியல. அதுதான் திமுகவிற்கு சற்று பின்னடைவாக நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதேவேளை திமுக தங்களுடைய தவறுகளை எல்லாம் சரி செய்து கொண்டு எப்படியாவது மக்களிடம் நற்பெயர் பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக தீவிரமாக தற்பொழுது செயல்பட்டு வரதையும் பார்க்கிறோம். ஏன்னா தேர்தல் வருகின்ற காரணத்தினால் அதிமுக திமுக கூட்டணிகள் தற்பொழுது தேர்தலுக்கான முழு வீச்சில் இறங்கியிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி தங்களுக்கே உரித்தான பாணியில் மெதுவாகவும் அதே உறுதியாகவும் அவர்கள் சென்று கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. தடைபட்டிருக்கக்கூடிய vijay மீண்டும் அவர் களத்திற்கு வரும்போதுதான் அது அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். தற்பொழுது இந்த தேர்தல் களத்தில் முன்னணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்னு வந்து பார்த்தா ஒன்று அதிமுக கூட்டணி, மற்றொன்று நாம் தமிழர் கட்சி. இவர்கள் தான் முன்னிலையில் இருக்கிறார்கள். திமுக வந்து டிஃபெண்ட் பண்ண வேண்டிய நிலையில தான் இருக்காங்க. தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய, தங்கள் மீது எதிர்க்கட்சிகள் சொல்லக்கூடிய குற்றத்திற்கு விளக்கங்கள் கொடுக்க, குற்றச்சாட்டுக்கு விளக்கங்கள் கொடுக்க வேண்டிய நிலையில தான் இருக்காங்க. முன் வந்து இதெல்லாம் நாங்கள் செஞ்சிருக்கோம் என்று சொல்வதற்கு அவர்களுக்கு குறைவான அளவு தான் சாதனைகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் கள நிலவரம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி திமுக மக்கள் மனதை எப்படி வெற்றி கொள்ளப் போகிறது என்பதும் இருக்கிறது. அதனால் அனுபவம் வாய்ந்த கட்சி, அவர்கள் பல்வேறு 1967 தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களும் எப்படி வியூகங்களை வகுக்கப் போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.